ஹை ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா படை தலைவன் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் நடிச்சிருக்காரு ஹீரோயினாக பார்த்தீங்கன்னா யாமினி சந்தர் நடிச்சிருக்காங்க முனிஷ்காந்த் ரிஷி மற்றும் சில பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி படத்தில் டேரக்ட்ருன்றது அன்பு அவர்கள் தான் அந்த படத்தை ஏக்கியிருக்காரு மியூசிக் டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைச்சிருக்காரு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்துக்கான சாங்ஸ் மட்டும் ட்ரைலர்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ட்ரைலர்னால் வேறு லெவலில் தரமா இருந்துச்சுங்க உங்களுக்கு அந்த ட்ரெயிலருடைய புதுசாக நம்ம கமெண்ட் பக்ஸாக கமெண்ட் பண்ணுங்கள் சரி இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள்லாம் ரொம்ப அவ்வளோ வெயிட் பண்ணிருந்தேன் படைத்தலைவன் திரைப்படத்துக்கான அஃபிஷியல் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்குங்க எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னா ஜூன் மாதம் பதிமூணாம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறதாக இப்போ அஃபீஷியலாகவே ஒரு போஸ்டர் மூலியமாக அனவுஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க வெயிட் பண்ணி பார்ப்போம் நீங்கள் இந்த படைத்தலைவன் திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ அவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கனோ மற்றும் சண்முக பாண்டியன் அவர் நடித்து வெளிவந்த திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சினோ மேலும் இது போன்ற மூவி சம்பந்தமான அப்படி மறக்கா நம்ம சேனலையை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல்லை கணக்கிலே கொடுத்து ஆள் கொடுங்க அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வரும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் நெஸ்சில் சந்திப்போம் பாய்